ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முத்தாரம்மா ஓடிவா.
ஓடிவா ஓடிவா முத்தாரம்மா ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா உச்சி மகாளி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா உச்சிமகாளி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா சப்பரத்தம்மா ஓடிவா.
ஓடிவா ஓடிவா சப்பரத்தம்மா ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா மாரியம்மா ஓடிவா.
ஓடிவா ஓடிவா மாரியம்மா ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா சந்தனம் மாறி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா சந்தன மாறி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா அக்கினி மாறி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா அக்கினி மாறி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
கன்னியரே கும்மி அடிக்க கடல் முழங்கி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா அட்டகாளி ஓடிவா.
ஓடிவா ஓடிவா அட்டகாளி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
குமரியெல்லாம் கும்மி அடிக்க குதித்தோடி ஓடிவா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்
ஆளேலம் கும்மி ஆளேலம்.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட.
தட்டு மறிக்கிற நுப்பூடாதுக்கு தங்க கொடி நல்ல பொன்னாட.
தட்டு மறிக்கிற முப்பூடாதிக்கு தங்க கொடி நல பொன்னாட.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆன வரத பாருங்கம்மா.
ஆன வரத பாருங்கம்மா.
அசஞ்சி வரத பாருங்கம்மா.
அசஞ்சி வரத பாருங்கம்மா.
ஆன மேல வரும் நுப்பூடாதிக்கு அட்டியல் மின்னத பாருங்கம்மா.
ஆன மேல வர முப்பூடாதிக்கு அட்டியல் மின்வத பாருங்கம்மா.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
ஆலேலம் கும்மி ஆலேலம்.
பசு வரத பாருங்கம்மா.
பசு வரத பாருங்கம்மா.
பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு பாஞ்சி வரத பாருங்கம்மா.
பசு மேல வரும் பத்தரகாளிக்கு வதைக்க மின்னத பாருங்கம்மா.
பசு மேல வர பத்தரகாளிக்கு வதக்க மின்வத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை வரத பாருங்கம்மா.
குதிரை புலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை குலுங்கி வரத பாருங்கம்மா.
குதிரை மேல வரும் நுப்பூடாதிக்கு கொலுசு மின்னத பாருங்கம்மா.
குதிரை மேல வர முப்போடாதிக்கு கொலுசு மின்வத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சிங்கம் வரத பாருங்கம்மா.
சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
சிங்கத்தின் மேலே முப்பிடாதி அம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
புலி வரத பாருங்கம்மா.
புலி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சி வரத பாருங்கம்மா.
புலி பாஞ்சி வரத பாருங்கம்மா.
புலி மேலே முத்தாரம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
புலியின் மேலே முத்தாரம்மன் பவனி வரத பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
முல்ல பூத்தத பாருங்கம்மா.
முள்ள பூத்தத பாருங்கம்மா.
முல்ல முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முள்ள முறுக்கி பூத்தத பாருங்கம்மா.
முல்லை பூ போல நுப்பூடாதைக்கு முகத்தழக பாருங்கம்மா.
முள்ளப்பு போல முப்பூடாதிக்கு முகத்தழக பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
கோவ படந்தத பாருங்கம்மா.
கோவ படந்தத பாருங்கம்மா.
கோவ கொத்தி படந்தத பாருங்கம்மா.
கோவத்தி படந்தத பாருங்கம்மா.
கோவ போலமல முத்தாரம்மனுக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
கோவப்பழம் போல முத்தாரம்மைக்கு கொத்து சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி நெருங்க பூத்தத பாருங்கம்மா.
நெருஞ்சி பூ போல நுப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
நெருஞ்சி பூ போல முப்பூடாதிக்கு நெத்தி சலங்கைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ படந்தத பாருங்கம்மா.
பாவ பத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவத்தி படந்தத பாருங்கம்மா.
பாவம் கோடி போல நுப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
பாவக்கொடி போல முப்பூடாதிக்கு பல்லு வரிசைய பாருங்கம்மா.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமியாலேலம்.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாடமும் கூடாதே.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாடமோ போடாதே.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரம் கட்டி.
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரங்கட்டி.
கொண்ட யாரம் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டாள முத்தாரம்மா.
கொண்ட யாரம் கணக்குதுன்னு கோபதி கொண்டாளமோ தாரம்மா.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கேட்டு.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளமோ போடாதே.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலமும் போடாதி.
கொடி கொடியா பூவெடுத்து உண்டையாரங்கட்டி
கொடி கொடியா பூவெடுத்து கொண்ட யாரங்கெட்டு.
கொண்டையாரம் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டாள முத்தாரம்மா.
கொண்ட யாரம் கணக்குதுன்னு கோவச்சி கொண்டால முத்தாரம்மா.
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கட்டி
மடிமடியா பூவெடுத்து மல்லிகை சரம் கெட்டி.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாளமோ போடாதே.
மல்லிகை சரம் மணக்குதுன்னு மகிழ்ச்சி கொண்டாலமும் போடாதி.
ஆலேலும் குமியாலேலும்
ஆளேலம் குமியாலேலம்
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவு போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல வளவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவு போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சி வளைஞ்சி கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவு போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
ஆலேலும் கும்மியாலேலும்
ஆளேலம் கும்மியாலேலம்
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து.
ஓம் சக்தி இன்றாலே
ஓடோடி வந்தாளே
பராசக்தி இன்றாலே
பறந்தோடி வந்தாளே.
குங்குமம் தருவாம்
குடும்பத்தை காப்பா
மஞ்சளை தருவாம்.
மாங்கல்யம் காப்பா.
ஓம் சக்தி இன்றாலே
ஓடோடி வந்தாளே
பராசக்தி இன்றாலே
பறந்தோடி வந்தாளே.
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து
வேப்பல கொழுந்து
அம்மாவோட மருந்து.
குங்குமம் தருவாம்
குடும்பத்தை காப்பா
மஞ்சளை தருவாம்.
மாங்கல்யம் காப்பா.
ஓம் சக்தி இன்றாலே
ஓடோடி வந்தாளே
பராசக்தி இன்றாலே
பறந்தோடி வந்தாளே.
ஆலேலும் குமியாலேலும்
ஆளேலம் குமியாலேலாம்
வராளம் தய வராளம் இவ வடக்கிருந்தே வராளாம்.
வாராளந்தய வாராள இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளன்னு கூடாதே.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளமும் புடாதி.
வராளம் தய வராளம் இவ இருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராளம் இவ வடக்கிருந்து வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள முத்தாரம்மா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள முத்தாரம்மா.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராளம் இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் உச்சி மகாளி.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் உச்சி மகாளி.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராளம் இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் சப்பரத்தம்மா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் சப்பரத்தம்மா.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராளம் இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் மாரியம்மா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் மாரியம்மா.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராளம் இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் மாரியம்மா.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள மாரியம்மா.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
வாராளந்தாய வாராள இவ வடக்கிருந்தே வாராளாம்.
சரி, இப்படியே இருக்கட்டும்.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் இசக்கியம்மா.
கொஞ்ச நேரம் கழிச்சு நிறைய சாமி அண்ணா மட்டும் அப்படி நீட்டு, நாங்க சவுண்ட் விட்டு எடுத்து.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாள இசைக்கம்மா.
வாராளம் தய வாராளம் இவ வடக்கிருந்து வராளாம்.
ஏலே ஏலே, நிறைய சாமி அண்ணா மட்டும் அப்படி காட்டு.
வாராளந்தாய வாராள இவ வடக்கிருந்தே வாராளாம்.
இப்படியே ஓடட்டும், சரியா?
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளாம் பேச்சியம்மா.
நிறைய சாமி அண்ணா மட்டும் அங்க பக்கம் திருப்பு.
இந்த நிலவுக்கும் சந்தன பொட்டுக்கும் இப்ப வருவாளம் பேச்சியம்மா.
ஆலேலும் குமியாலேலும்
ஆலேலம் குமியாலேலம்
நம்ம ஊரு மாரிக்கு கல்லால மேட,
நம்ம ஊரு மாறி கல்லால மேட
அது கல்பதிச்ச ஓட,
அது கல்பரித்த வாட
கலகலன்னு எந்திரிச்சி தொடுத்திடுவா மாலை.
கலகலனி எழுந்திருச்சு தொடுத்திடுவா மாலை.
பத்து மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவாம்.
பத்து மணி நேரத்துக்கு லைட்டு போட்டு வருவா.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பஞ்சாசரமும் தருவாம்.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பஞ்சாசரமும் தருவாம்.
நெய்யூத்தி மாப்பனஞ்சி நெட்டு நெட்டா வைப்போம்.
நெய்யூத்தி மாப்பனஞ்சு நெட்டு நெட்டா வைப்போம்.
நாங்க நினைச்ச வரோம் கேப்போம்.
நாங்க நினைச்ச வரோம் கேப்போம்.
இன்பமுள்ள மாறி துன்பத்தெல்லாம் விரட்டுவா.
இங்க இன்பமுள்ள மாறி நமதுன்பத்தெல்லாம் தீர்ப்பாம்.
தென்னங்கொல பூ சரிக்குது பார்ச்சோக்கு,
தென்னங்கொல பூச்சரியுது பார்ஜோக்கு,
மனம் தெவட்டுது பார்ப்பாக்கு.
மணந்த வெட்டுது பார்வாக்கு.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பத்திரகாளி வாக்கு.
பார்க்க வந்த ஜனங்களுக்கு பத்திரகாளி வாக்கு.
மஞ்ச சிலையாம் மரா போவாம், மடி நிறைஞ்சு தாளம் போவாம்.
மஞ்சத்திலையா மாறா பூவா மடி நிறைஞ்ச தாளாம்பூவாம்.
கொண்ட பருத்த பத்திரகாளிக்கு கோடி முடிய இரண்டு கிளி.
கொண்ட பருத்த பத்திரகாளிக்கு கொடி மொழியே இரண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசமா வந்த கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாலொரு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சட பிறந்தது சர்வகிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி அம்மா தட பிறந்தது கர்ணகிளி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலி.
வேம்பு பிறந்தது வேணகிளி அம்மா விளையாட வந்தது உடையாம்புலி.
மஞ்ச சிலையாம் மரா பூவாம், மடி நிறைஞ்சு தாளம் பூவாம்.
மஞ்சத்திலையா மாறா பூவா மடி நிறைஞ்ச தாளாம்பூவா.
கொண்ட வருத்த பத்திரகாளிக்கு கோடி முடிய இரண்டு கிளி.
கொண்ட பருத்த பத்தரகாளிக்கு கொடி மொடிய இரண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசமா வந்த கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாலொரு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சாட பிறந்தது சர்வகிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி அம்மா சட பிறந்தது கர்ணகிளி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலி.
வேம்பு பிறந்தது வேணகிளி அம்மா விளையாட வந்தது உடையாம்புலி.
மஞ்ச சிலையாம் மரா பூவாம், மடி நிறைஞ்சு தாளம் பூவாம்.
மஞ்சத்திலையா மாறா பூவா மடி நிறைஞ்ச தாளாம்பூவா.
கொண்ட வருத்த பத்திரகாளிக்கு கோடி முடிய இரண்டு கிளி.
கொண்ட பருத்த பத்தரகாளிக்கு கொடி மொடியே இரண்டு கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாள் ஒரு மாசமா வந்த கிளி.
நந்தவனத்தில நாலு கிளி, அது நாலொரு மாசமா வாழ்ந்த கிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சாட பிறந்தது சரதகிளி.
அம்மன் பிறந்தது அயோத்தி அம்மா தட பிறந்தது கர்ணகிளி.
வேம்பு பிறந்தது வேனகிளி, அவ விளையாட வந்தது உடையாமலி.
வேம்பு பிறந்தது வேணகிளி அம்மா விளையாட வந்தது உடையாம்புலி.
ஆலேலம் குமியாலேலம்
ஆளேலம் குமியாலேலம்
வேப்பலன்னா வேப்பலன்,
வேப்பலன்னா வேப்பல,
அது வீரசக்தி வேப்பலன்.
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில்
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பலன்.
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மங்கோவில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல.
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளியம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல.
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல.
கலந்து வரும் வேப்பல.
கோழி கலையத்தில
கோழு கலையத்தில
கூடி வரும் வேப்பல.
கூடி வரும் வேப்பல.
வேப்பலன்னா வேப்பல,
வேப்பலனா வேப்பல,
அது வீரசக்தி வேப்பல.
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மன் கோயில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல.
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளி அம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல.
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல.
கலந்து வரும் வேப்பல.
கோழி கலையத்தில
கோழு கலையத்தில
கூடி வரும் வேப்பல.
கூடி வரும் வேப்பல.
வேப்பலன்னா வேப்பல,
வேப்பலனா வேப்பல,
அது வீரசக்தி வேப்பல.
அது வீரசக்தி வேப்பல.
சக்தியோட கோவிலில
சக்தியோட கோவிலில
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
சரிஞ்சிருக்கும் வேப்பல.
அம்மன் கோயில் வாசலில
அம்மன் கோயில் வாசலில
அமர்ந்திருக்கும் வேப்பல.
அமர்ந்திருக்கும் வேப்பல.
காளியம்மன் கோவிலில
காளி அம்மன் கோவிலில
காட்சி தரும் வேப்பல.
காட்சி தரும் வேப்பல.
கஞ்சி கலையத்தில
கஞ்சி கலையத்தில
கலந்து வரும் வேப்பல.
கலந்து வரும் வேப்பல.
கோழி கலையத்தில
கோலு கலையத்தில
கூடி வரும் வேப்பல.
கோடி வரும் வேப்பல.
ஆலேலம் குமியாலேலம்
ஆலேலம் குமி ஆலேலம்
ஈராத்து தண்ணியில இருக்கங்குடி மாறி.
ஈராத்து தண்ணியில இருக்கங்குடி மாறி.
அவையாள குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையால குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
யா அம்மா முத்து மாரி, இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி, இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கும்மியடிப்பா நம்ம அம்மா போடாதி.
இவ ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம போடாதி.
அவ ஈராத்து தண்ணியிலே இருக்கங்குடி மாறி.
அவ ஈராத்து தண்ணியிலே இருக்கங்குடி மாறி.
அவையாள குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையாள குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கும்மியடிப்பா நம்ம முப்பிடாதி.
இவ ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம போடாதி.
அவ ஈராத்து தண்ணியிலே இருக்கங்குடி மாறி.
அவ ஈராத்து தண்ணியிலே இருக்கங்குடி மாறி.
அவையாள குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அவையாள குடிய காத்திடுவா எங்க முத்து மாரி.
அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி இவ அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கும்மியடிப்பா நம்ம முப்பிடாதி.
இவ ஆனந்தமா கும்மி அடிப்பா நம்ம போடாதி.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் கும்மி ஆளேலம்.
அப்போ ஜடக்காரி ஹரிராமன் தங்கையவ.
அப்போதடகாரி ஹரிராமன் தங்கையவள்.
கோர ஜடக்காரி கோவாலன் தங்கையவ.
கோரதடக்காரி கோபாலன் தங்கையவள்.
மஞ்சே நீரத்தழகி மாயனோட தங்கையவ.
மஞ்ச நீரத்தழகி மாயனொட தங்கையவள்.
எட்டு தசையும் குமியடிப்பாள் எம்பெருமாள் தங்கையவ.
எட்டு தசையும் குமியடிப்பா எம்பெருமாள் தங்கையவா.
அப்போ ஜடக்காரி ஹரிராமன் தங்கையவ.
அப்போதடகாரி ஹரிராமன் தங்கையவள்.
கோர ஜடக்காரி கோவாலன் தங்கையவ.
கோரதடக்காரி கோபாலன் தங்கையவள்.
மஞ்சே நீரத்தழகி மாயனோட தங்கையவ.
மஞ்ச நீரத்தழகி மாயனொட தங்கையவள்.
எட்டு தசையும் கும்மியடிப்பாள் எம்பெருமாள் தங்கையவ.
எட்டு தசையும் குமியடிப்பா எம்பெருமாள் தங்கையவள்.
அப்போ ஜடக்காரி ஹரிராமன் தங்கையவ.
அப்போதடகாரி ஹரிராமன் தங்கையவள்.
கோர ஜடக்காரி கோவாலன் தங்கையவ.
கோரதடக்காரி கோபாலன் தங்கையவள்.
மஞ்சே நீரத்தழகி மாயனோட தங்கையவ.
மஞ்ச நீரத்தழகி மாயனொட தங்கையவள்.
எட்டு தசையும் கும்மியடிப்பாள் எம்பெருமாள் தங்கையவ.
எட்டு தசையும் கும்மியடிப்பா எம்பெருமாள் தங்கையவா.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் குமியாலேலம்.
ஆலேலம் குமியாலேலம்.
ஆளேலம் குமியாலேலம்.
ஆலேலம் குமியாலேலம். கோலம் போடுங்க.
ஆளேலம் குமியாலேலம்.